Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் வந்து தாவணகரையில் இருக்கிற ஒரு சபைக்கு முன்பாக இருந்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல ரொம்ப அதிகமான வெயில், பயங்கரமான வெயிலாக இருக்குது. இந்த கிராமத்தில் ஒரு சபை கட்டி இந்த இடத்துல இருக்கிற மக்கள் ரட்சிக்கப்பட மிஷினரிமார்கள் ரொம்ப பிரயாசப்பட்டு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மோடு கூட பேசும் பொழுது சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு இருதயம் நமக்கு இருக்குதா? அவர் என்ன சொன்னாலும் அதன்படி நாம் கேட்டு அதன்படி நடக்க அதன்படி வாழ நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிக்க முடியுமா? சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி சாமுவேல் சொன்னார். பாருங்க, சாமுவேலோடு கூட ஆண்டவர் வந்து முதலாவது பேச காரணம் என்ன? சாமுவேல் தேவனுடைய ஆலயத்தில் வளர்க்கப்பட்டான். தேவனுடைய ஆலயத்திலேயே சின்ன வயசுலேருந்து பிரதிஷ்டையாக வளர்க்கப்பட்டான். ஆண்டவருடைய ஆலயத்தில் ஒரு மனுஷன் வளர்ந்தா அவங்களோடு கூட கண்டிப்பாக கர்த்தர் பேசுவார். அவங்களோடு கூட கர்த்தர் கண்டிப்பாக இடைபடுவார். சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி கேட்ட பொழுது, கூப்பிட்ட பொழுது, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னான். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுறது உங்களுக்கு கேட்குதா? அவர் சத்தத்தை கேட்டு சொல்லுங்க ஆண்டவரை நான் செய்கிறேன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் அப்படி சொல்லுகிறவளா இருந்தா நிச்சயமாக சொல்கிறேன், சாமுவேலை போல உங்களை ஒரு வல்லமையான தீர்க்கதரிசியாய் ஆண்டவர் மாற்றுவார். உங்கள் மேலே ஒரு பலத்த அபிஷேகத்தை வைத்து கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். சரிங்களா? வசனத்தின்படி சொல்லும் அடியேன் கேட்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். சில வருஷத்துக்கு முன்னாடி என்னோடு கூட கர்த்தர் அப்படி தான் பேசினார். ஏழு நாள் உபவாசத்தில் இருக்கும்போது நாலாவது நாட்கள் உபவாசத்தில் கர்த்தர் என்னோடு பேசினார். என் மகனை ஜோசப் ஜோசப் என்ற ஆண்டவர் பேசினார். அன்றைக்கு என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னேன். இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த பிள்ளைகள் நம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை கூப்பிடுகிற சத்தம் இவருடைய காதுகள் கேட்கட்டும். சந்து ரிபாலா துட்டாந்தலமா, சொல்லும் அடியேன் கேட்கிற என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இருதயம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாக்குங்க. ஹல்லேலூயா. ஷத ரபலா துடாந்தலமா சியாந்த ரபா. அந்த இருதயம் உண்டாகட்டும். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் அப்படியே நீங்க நடத்துங்க. உங்களுடைய கரம் வெளிப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு இருதயம் உடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கித்தார். ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்களை பலப்படுத்தி நடத்துவார். ஆமென்.